நாம வளர்த்தன மாமலைய
அம்மா கோணாம கொலங்காம வளர்த்தனம்மா முளைய.
நீ போறையாத்து தண்ணியில போறையாத்த மலைய.
நீ போறையாத்து தண்ணியில போறையாத்த முளைய.
நான் வாய கட்டி வயத்த கட்டி வளர்த்தன மாமலைய.
ஆவாய கட்டி வைத்த கட்டி வளர்த்தனம்மா முளைய.
நீ வையாத்து தண்ணியில போறையாத்த மலைய.
நீ வைகையாத்து தண்ணியில போறையப்பா முளைய.
நீ இப்ப போற மலை அம்மா எப்ப எப்ப வருவ?
அம்மா இப்ப போற முளையம்மா எப்ப எப்ப வருவ?
நீ அடுத்த வருஷம் வைகாசி மாசம் மனம் இருந்தா வருவா.
அம்மா அடுத்த வருஷம் வைகாசி மாதம் மனம் இருந்தா வருவா.
நீ அடுத்த வருஷம் வைகாசி மாசம் மனம் இருந்தா வருவா.
அம்மா அடுத்த வருஷம் வைகாசி மாதம் மனம் இருந்தா வருவா ஓம் சக்தி ஓம் சக்தி.
இல்லையே பார்க்கவே இல்லையே.